18ஆம் படி கருப்பசாமி துணை. என் தங்கப்பிள்ளையே, எதுக்காக இந்த கருப்பசாமியின் அதிர்ஷ்டம் நிறைந்த அரிவாளை தொடச் சொன்னேன் தெரியுமா? இது தவறு செய்கிறவங்களுக்கு தண்டனை கொடுக்கக்கூடிய அருவாளாக இருந்தாலும் நல்லது நினைக்கிறவங்களுக்கும் நல்லது செய்கிறவங்களுக்கும் நல்லதை அருளக்கூடிய அதிர்ஷ்டத்தை வரவழைக்கக்கூடிய அருவாளுங்கிறது தான் இதில் முக்கியமான விசேஷம். நிச்சயமா உன் வாழ்க்கையை நினைச்சு நீ கவலைப்பட்டதுக்கெல்லாம் இப்போ முடிவு காலம் வரப்போகுது. உன்னை நம்ப வச்சு ஏமாத்தினவங்களுடைய செயலை நினைச்சு நீ வருந்த வேண்டாம். உன்னை ஏமாற்றியவர்களின் வருங்காலம்ங்கிறது அவர்கள் வருத்தப்படும் காலமாகத்தான் இருக்க போகுது. இதை மட்டும் புரிஞ்சுக்கிட்டு நீ எப்போதுமே தைரியமாக இரு. உன் இளமை காலத்துல உனக்கு நிறைய நேரம் இருக்கு, உடம்புல பலம் இருக்கு, தெம்பு இருக்கு. ஆனா சம்பாதிக்கக்கூடிய அளவுக்கு பணம் இல்லை. ஆனா இன்னும் கொஞ்ச நாள்ல நீ நல்லா உழைச்சி நிறைய சம்பாதிச்சு சந்தோஷமா இருக்கணும்னு நினைச்சாலும் நேரம் இருக்கும், கையில நிறைய பணம் இருக்கும். ஆனா அதற்கேற்றார் போல உன்னுடைய வாழ்க்கையில சில செயல்களை செய்ய முடியாம அங்கிட்டும் இங்கிட்டும் அலைஞ்சுக்கிட்டும் அலப்பாஞ்சுக்கிட்டும் இருப்ப. இன்னும் கொஞ்சம் காலம் போச்சுன்னா முதுமை காலம் வந்துடும். அப்ப என்ன, உன் கையில கொஞ்சம் நேரமும் இருக்கும், பணமும் இருக்கும். ஆனா உன் உடம்புல தெம்பு மட்டும் இருக்காது. அதனாலதான் எப்பவுமே எந்த நேரத்துல என்ன கிடைக்குதோ அதை முழுசா செலவழிக்கக்கூடிய பயன்படுத்தக்கூடிய ஆளாக நீ இருந்துக்கோன்னு சொல்றேன். உன் கடந்த காலத்தை பத்தியோ உன்னுடைய தற்போதைய இந்த நிலைமையை பத்தியோ நீ கொஞ்சமும் கவலைப்படாத. ஏன்னா காலம் மாறிக்கிட்டே தான் இருக்கும். உனக்கு ஏற்றாற் போல எல்லாத்தையுமே நான் மாத்துவேன். எந்த வயசுல உனக்கு என்ன கிடைக்குதோ அதை சரியாக அனுபவிச்சு நேர்மையான நியாயமான வாழ்க்கையை வாழ தயாராக இருக்கப்பார் என் தங்கமே. ஒழுக்கங்கிறது எப்பவும் உன் கூடவே இருக்கட்டும். அது மட்டும் அல்ல, நீ நியாயமா நேர்மையான முறையில் நடந்து கொள்ளும் போதுதான் நீ நினைச்சு பார்க்காத அளவுக்கு வளமான வாழ்க்கையையும் என்னால அருள முடியும். ஒவ்வொரு இரவும் தூங்க போறதுக்கு முன்னால, கருப்பா இன்னைக்கு என் கூடவே இருந்து எனக்கு நல்லது செஞ்சீங்க, என்னை பாதுகாத்துக்கிட்டீங்க, எனக்கு உணவு கிடைச்சது, இந்த நாளில் எல்லாமே நல்லதாக நடந்தது, நான் யாருக்கும் எந்த துரோகமும் செய்யல, எனக்கு கொடுக்கப்பட்ட வேலைகளை இன்னைக்கு சரியா செஞ்சேன், யார் மனசும் புண்படும்படி நான் பேசல, என் வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கும் நல்லபடியா வந்து சேர்ந்துட்டேன், என் தாய் தந்தையர்களை பார்த்துட்டேன், என் மனைவி பிள்ளைகளை பார்த்துட்டேன், எந்த இடையூறும் இல்லாம என்னை வீட்டுக்கு கொண்டு வந்து சேர்த்ததுக்கு உங்களுக்கு நன்றி இறைவான்னு தூங்க போறதுக்கு முன்பாக ஒரு முறை நீ எனக்கு நன்றி சொல்லிட்டு தூங்குனினா காலாகாலத்துக்கும் நீ இப்படி நன்றி சொல்லக்கூடிய வகையில உன் வாழ்க்கையில எல்லா நல்ல விஷயங்களையும் நான் நடத்தி முடிப்பேன் என் செல்லமே.
நீ யாரை போலவும் இல்லாம இதுதான் நான் உன் இயல்பு மாறாமல் இருந்தாலே போதும். அதுதான் உன் வாழ்க்கையை நீ சிறப்பாய் வாழ்வதற்குள்ள முறையாக இருக்கும். நீ கண் இமையை மூடி திறக்கிற நேரத்துல கூட இந்த கருப்பனுடைய திருக்கரங்கள் உன்னை ஆசீர்வதிக்கும். எந்த சூழ்நிலையிலையும் நான் உன்னை கைவிடவே மாட்டேன் என் செல்லமே. உன் தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய உனக்கு பிடிச்ச அப்பாவாகவும் நான் இருப்பேன். உனக்கு நல்ல புத்தியையும் அறிவையும் போதிக்கக்கூடிய நல்ல குருவாகவும் நான் இருப்பேன். உன் உடல் நலனை பேணி காக்கக்கூடிய மருத்துவராகவும் நான் இருப்பேன். நீ போற வழியெல்லாம் உன்னை வழிநடத்த செல்லக்கூடிய ஓட்டுநராகவும் நான் இருந்து உன்னை ஊக்குவித்து உனக்கு நல்ல நண்பனாகவும் நல்ல சிந்தனையை தரக்கூடிய இதயமாகவும் கூட நான் இருக்க போகிறேன் என் செல்லமே. உன்னை நான் பார்த்து பார்த்து வளர்த்துக்கிட்டு இருக்கேன். என் உள்ளங்கையில வச்சு தாங்கி, என் கண்ணுக்குள்ள வச்சு காப்பாத்தி, என் நெஞ்சுக்குள் பத்திரமாக பாதுகாக்க நினைக்கிற பிள்ளையாகத்தான் நீ இருக்க. உனக்கு என்ன வேணுமோ, நீ என்னென்ன எதிர்பார்க்கிறியோ எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லு. நிச்சயமாக உனக்கு துணையாக நான் இருந்து உன் முகம் மலர்ச்சி அடையும்படியும் உனக்கான நல்ல விஷயங்களை நடத்துறேன். உனக்கு நல்ல காலம் பிறந்திடுச்சு என் செல்லமே. நீ எதிர்பார்த்த எல்லாமே இனி ஒவ்வொன்றாக நடக்கும். நீ எப்போதுமே மனமகிழ்ச்சியோட இருப்ப. உன் வேண்டுதல்களையும் நான் நிச்சயமா நிறைவேற்றுவேன். கூடிய சீக்கிரம் உன் வீட்டுல சுபகாரியங்கள் நடக்கும். நீ மனமகிழ்ச்சியோடு நேர்மறையான எண்ணங்களோடு இருக்கணுங்கிறது என்னுடைய ஆசை. எல்லா விஷயங்களையும் உனக்கு நல்லதாக நடத்தி தர நான் இருக்கும்போது நீ கலங்கவே வேண்டாம். என்கிட்ட நீ வருத்தப்பட்டு கேட்ட உன்னுடைய வேண்டுதல்களை எல்லாம் நான் நிறைவேற்றி தர தயாரா இருக்கேன். உனக்கான உயிர் உன் கைகளில் வந்து சேர காத்துக்கிட்டு இருக்கு. நீ விரும்பியபடியே எல்லா விஷயங்களையும் உனக்கு நடத்தி முடிக்கிறேன். உன் சந்தோஷத்தை பார்க்கறதுக்காக நான் ஆவலா காத்துக்கிட்டு இருக்கேன். எல்லா விஷயங்களின் முடிவும் நிச்சயமா உனக்கு சாதகமாகவே இருக்கும். உன் சந்தோஷத்தை நான் சீக்கிரம் பார்ப்பேன். நீ நன்றி சொல்லக்கூடிய காலமும் வெகு சீக்கிரம் வரத்தான் போகுது என் செல்லமே. உனக்கு என்ன வேணும்னாலும் என்கிட்ட கேளு. எதுக்காகவும் நீ அழுகவோ கலங்கவோ கூடாது. யாராவது எதையாவது சொல்றாங்க நினைச்சு கவலைப்படாம, யார் என்ன சொன்னாலும் எனக்கு கவலை இல்லைன்னு உனக்காக நீ யோசி. உன்னை முதல்ல நீ நேசி. உன் வீட்டில் உள்ளவங்களுக்காகவே எல்லாத்தையும் பார்த்து பார்த்து அவங்களுக்கு விருப்பப்பட்டதையே செய்யற நீ உனக்கு விருப்பமானதை எப்போதான் செஞ்சுக்கிற போற? எப்பவுமே உனக்கு நீ உண்மையாக உனக்கு பிடிச்சதை கொஞ்சமாவது செஞ்சுக்கிட்டு மன நிறைவோட மகிழ்ச்சியாக வாழ முயற்சி செய். இதுதான் உண்மை. உனக்கு பிடிச்சதை செய்யறதுக்கு உன் கூட நிறைய பேர் இல்லை. எப்பவுமே உனக்கு நீயே முக்கியத்துவம் கொடுத்து உனக்கு பிடிச்சதையும் உனக்காக செஞ்சு சந்தோஷமாக வாழ்க்கையை வாழ தயாராகு. உன் வாழ்க்கை இப்படிதான் இருக்கணும்னு மனசுக்குள்ள ஒரு கணக்கு போட்டு வச்சிருக்க.
ஆனா அதற்கு சற்றும் பொருந்தாதவாறு உன் வாழ்க்கை வேறேதோ ஒரு கோணத்தில் போகுதே நினைச்சு வருந்தாதே. விதி வழி இதுதான். ஆனா இந்த கருப்பசாமி நான் நினைச்சேனா அந்த விதியையே மாற்றி அமைச்சு உன் வாழ்க்கையை அழகானதாக தரம் உயர்ந்ததாக மாத்தி காட்ட முடியும். யாரையுமே குறை சொல்லாத, யாரையுமே குற்றம் சொல்ல விரும்பாத என் அன்பு பிள்ளையான உனக்கு நீ நேசிச்சதையெல்லாம் உன் கைகளில் கொடுப்பேன். நீ என் மேல நம்பிக்கை வைக்கும் போது ஒருபோதும் தோற்று போகவே மாட்டாய் என் செல்லமே. உன்னுடைய அன்புதான் உன்னை பலவீனமான ஆளாக மாத்துது. ஒருத்தரை உண்மையாக நேசிச்சு அதை வெளிக்காட்டிக்காம அவங்க மேல அன்போடையும் பாசத்தோடையும் அவங்களுக்கானதை நீ பார்த்து பார்த்து செஞ்சாலும் எல்லாரும் உன்னை புரிஞ்சுக்கிறவங்களா இல்ல. நீ தான் எல்லாரையும் புரிஞ்சுக்கிட்டே தவிர மற்றவர்கள் உன்னை புரிஞ்சுக்கலைனா அதுக்காக வருந்தாதே என் செல்லமே. எப்போதுமே உனக்கு நல்லது செய்ய நான் இருக்கேன். உன்னை காயப்படுத்தக்கூடிய மனிதர்கள் யாரையும் நான் சும்மா விட்டு வைக்க மாட்டேன். நீ இழந்ததையும் கடந்ததையும் இருக்க பற்றி கொண்டே இருக்காமல் எல்லாத்தையும் தாண்டி வர தயாராக இரு. உன் வாழ்க்கையில இனிமே கோபதாபங்கள் இருக்கவே வேண்டாம். எல்லா நல்லதையும் உனக்காக நான் நடத்தி முடிக்கிறேன். உன்னை நேசிச்சவங்களெல்லாம் உனக்கு துரோகம் செய்கிறாங்களேன்னு அழுது புலம்பி ஆர்ப்பாட்டம் செய்யாதே. யார் எப்படி இருந்தாலும் உனக்கானதை நீ விரும்பியது போல உன் கைகளில் கொடுப்பதற்கு இந்த கருப்பசாமி நான் இருக்கேன். உன்னை விட்டு விலகி போற உறவுகளை நீ இறுக்கமாக புடிச்சுக்கிட்டு கெஞ்சிக்கிட்டே இருக்காம போறவங்க போகட்டும்னு விட்டுவிடு. நிராகரிப்புகளை எல்லாரும் புரிந்து கொண்டு உனக்கு செய்ய வேண்டிய நல்லதையும் சீக்கிரமே செய்ய வருவாங்க. இழந்தவை இழந்ததாகவே இருக்கட்டும், நடந்து முடிஞ்சது முடிஞ்சதாகவே இருக்கட்டும், கடந்த காலம் கடந்தவையாகவே இருக்கட்டும். இந்த நொடி மட்டும் உன் இதயத்தை இரும்பாக்கிக்கிட்டு அன்போட பாசத்தோட இன்பம் நிறைந்த வாழ்க்கையை வாழ தயாராகு. நெஞ்சம் எப்போதும் நிமிர்ந்தே இருக்கட்டும் என நம்பிக்கையோட இரு. நீ கடந்து போகக்கூடிய இந்த வாழ்க்கையில சில விஷயங்கள் உன்னை கஷ்டப்படுத்தினாலும் நீ வருந்தாதே என் தங்கமே. எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்காம கடந்து போக கத்துக்கோ. உன்னை பத்தி ஊர்ல உள்ளவங்க 1000 பேர் 1000 விதமாய் பேசலாம். ஆனா நீ யாருன்னு உனக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். அப்படி இருக்கும்போது அடுத்தவங்களுக்கு நீ யாருன்றதை நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு புரிஞ்சு நடந்துக்கோ. உன் வாழ்க்கையில எல்லா சிறப்புகளையும் முன்னேற்றத்தையும் சந்தோஷத்தையும் நான் தர்றேன். நடந்ததையே நினைச்சு வருத்தப்படாம இனி நடக்க போறது நல்லதாக இருக்குன்ற நம்பிக்கையோட வேலை செய்ய ஆரம்பி. உன்னை சந்தோஷமாக வாழ வைக்க இந்த கருப்பசாமி நான் இருக்கேன். நீ கலங்க வேண்டாம். காலத்தையும் மாற்றுவேன், உன் கண்ணீரையும் தொடப்பேன். நீ நினைச்ச எல்லா விஷயங்களையும் உனக்கு சாதகமாக நான் மாற்றி தருவேன். நீ பொறுமையாக இருந்தாலே போதும். நீ எதிர்பார்த்த சில நல்ல மாற்றங்கள் இப்போது உன் வாழ்க்கையில நடக்கும். கொஞ்சம் சிரமமா இருக்கு, கஷ்டமா இருக்கு நீ நினைச்ச விஷயங்களை எல்லாம் உனக்கு சாதகமாக நான் மாற்றத்தான் போறேன். விடாப்பிடியாக உன்னுடைய எண்ணத்திலும் உன்னுடைய இலக்குகளிலும் உன்னுடைய லட்சியத்திலும் உறுதியாக இரு, முடிவாக இரு.
உன் மனசை போட்டு குழப்பிக்காதே. உன் ஆரோக்கியமும் பொருளாதாரமும் குடும்பத்தில் அமைதியும் அனைத்துமே மேம்படும். நீ விரதம் இருந்ததற்கான பலனாக எல்லா விஷயங்களையும் உன் வாழ்க்கையில நானே கொண்டு வந்து தருவேன். உனக்கான எல்லா விஷயங்களையும் நல்லதாக நான் நடத்துவேன்ற நம்பிக்கை உனக்குள்ள இருக்கிறது தானே? வீணாக மனசை குழப்பிக்கிட்டு உன்னை நீயே கஷ்டப்படுத்திக்காத. உன்னை மகிழ்ச்சிப்படுத்தி பார்க்கறதுக்காக இந்த கருப்பசாமி நான் இருக்கேன். கவலைகளை தூக்கி போட்டுட்டு தைரியமாக என் மீது நம்பிக்கையோட இரு. நிச்சயமாக உன் வாழ்க்கையில மகிழ்ச்சி கிடைக்கும். மிகப்பெரிய மாற்றத்தை நீ பார்க்க போற. உன் வேண்டுதல்கள் எல்லாம் நிச்சயம் நிறைவேறும். உனக்கு இருக்கிற எல்லா தடைகளையும் போக்கி உன் வாழ்க்கையில மகிழ்ச்சியை நிரந்தரமாக உன் வசமாக்கி கொடுப்பேன். இந்த கருப்பசாமி நான் இருக்கும்போது நீ கலங்கவே அவசியமில்லை. கூடிய சீக்கிரம் உன் வீட்டுக்கு நானே வந்து உனக்கான மகிழ்ச்சியான செய்தியையும் உன் கைகளில் சேர்ப்பேன். உன் முயற்சிக்கான பலன் நிச்சயமாக கிடைக்கும். நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களையும் உனக்கு வெற்றிகரமாக முடிச்சு தரணுன்ற எண்ணத்தோடு தான் உன்னை தேடி வந்துள்ளேன். ஓம் karuppan துணை.